பாரத பிரதமர் 21, 22 2 நாள்ல வந்து போலண்ட் நாட்டுக்கும் அதுக்கப்புறம் போர் நிலவரம் கொஞ்சம் கூட குறையாத இடமான யுக்ரைன் நாட்டுக்கும் போயிட்டு இருந்திருக்காரு. திரும்பி வந்துட்டாரு. இதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல போலண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யுக்ரைனை பற்றி அப்புறமா பார்க்கலாம். ஒரு சின்ன விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னன்னா, எனக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு சின்ன உதவி செய்யுங்க. இங்கிலீஷ் லெட்டரில் THEN அப்படிங்கிறத குறிப்பாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் எப்படி உச்சரிப்பீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு பதிவிடுங்க. அதற்கான விடையோ இல்லை மற்ற டீட்டெயில்ஸோ அடுத்த வீடியோ ஆரம்பத்தில் நான் சொல்கிறேன். எதுக்காக இதை நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக வச்சுருக்கேன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதனுடைய உச்சரிப்பை தமிழில் பதிவிடுங்க, அப்போ தான் அது இன்னும் நல்லாவே புரியும். இப்போ நம்ம வந்து பிரதம மந்திரி மோடியினுடைய poland விசிட் அதை பற்றி பார்க்கலாம், அந்த பயணத்தை பற்றி பார்க்கலாம். poland வந்து சென்ட்ரல் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் அப்படிங்கிற இதில் கேட்டகரியில் வருது. ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் சேர்த்துக்கலாம். அது ஆக்சுவலாக பனிப்போர் நடந்தது இல்லையா அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும், அந்த காலத்துக்கு வரைக்கும், அந்த பனிப்போர் முடிவுக்கு வரைக்கும், அதாவது 1991ன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் Albania, Bulgaria, Eastern Germany, Czechoslovakia, Yugoslavia, Romania, Poland இந்த மாதிரி நாடுகள் எல்லாமே கம்யூனிஸ்ட் கண்ட்ரிகளாக இருந்தன. ஈஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஈஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சார்ந்து தான் இருந்தது. இது வந்து ஒரு பெரிய இரிட்டேஷன். யாருக்கு? வழக்கம் போல அமெரிக்காவுக்கு இது ஒரு இரிட்டேஷன், பிடிக்கல அவங்களுக்கு. அதனால வழக்கம் போல என்ன பண்ணாங்க, இந்த டீப் ஸ்டேட் வந்து உள்ள நுழைஞ்சு அவங்களுடைய பொருளாதாரம் அது இதெல்லாம் கலைச்சாங்க. அதுக்கப்புறம் பல போராட்டங்கள்லாம் நடந்தது இந்த நாட்டுகள்லாம். அந்த மாதிரி நடந்த போது ஈஸ்ட் ஜெர்மனி அது கம்யூனிஸ்டா இருந்தது. அது என்ன பண்ணிட்டாங்க, அந்த பெர்லின் வால்னு ஒன்று இருக்கும், அதை உடைச்சிட்டு அவங்க உள்ள பூந்துட்டாங்க. எல்லாம் ஜெர்மனி ஒன்னாயிடுச்சு, கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு கண்ட்ரியை பல துண்டுகளா ஆனதுல வந்து யுகோஸ்லேவியா ஒன்று, ஸ்லோவாக்கியான்னு ஒன்று, கொசோவான்னு ஒன்று, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி செக்கோஸ்லோவாக்கியும் அதே மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி 2-3 நாடா அது துண்டாயிடுது. பயங்கர கலவரம், பயங்கர போராட்டம் அதிலெல்லாம் நடந்து இந்த நாடுகள் துண்டாடப்பட்டன. மற்ற நாடுகள் எப்படி தப்பிச்சுது அப்படின்னா, அமெரிக்கா சொல்படி கேட்டு நாட்டோல poland இப்ப சேர்ந்திருக்கிற மாதிரி மற்ற நாடுகள்லாம் தப்பிச்சிடுச்சு, துண்டாடிட்டாங்க நாட்டெல்லாம். இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்துச்சுனாக்கா, நாடுகளா இருந்ததுன்னா அது அமெரிக்காவுக்கு கண்டிப்பா பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து இந்த நாடு, அதாவது கேபிட்டலிஸ்டிக் நாடு, இது கம்யூனிஸ்ட். ரஷ்யா, சைனா, இந்த நாடுகள் எல்லாமே கம்யூனிஸ்ட் நாடுகளாக தான் இருந்தது. poland வந்து ஹிட்லருடைய தாக்குதலுக்கு ரொம்ப அடிபட்டது, பயங்கரமா அடி வாங்குச்சு. வார்சா போலண்டினுடைய தலைநகரம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாச்சு. அடிச்சு நொறுக்கிட்டாங்க ஹிட்லர். அதுல அந்த இடத்துல மிக சரித்திர புகழ் வாழ்ந்தது. வார்சா வந்து பல நூறு ஆண்டுகள் சரித்திர புகழ் இருக்குது, பல நிகழ்வுகள் அங்க நடந்திருக்கு. அதே மாதிரி அந்த இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா போலண்டு ஆஸ்திரியா பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆஸ்திரியா இதெல்லாம் இருந்தது. அதுல ஆஸ்திரியா பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒடிசா அப்படின்னு ஒரு இடம், அங்கதான் வந்து இந்த ஹோலோகாஸ்டுக்கு தனியாவே இருந்தது. ஒடிசா ஃபைல் அப்படின்னு ஒரு ஆங்கில திரைப்படம் இருக்கு, முடிஞ்சா அதை பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், அதையும் பாருங்க. அதே மாதிரி சிண்ட்லர்ஸ் லிஸ்ட், ஜூஸ்னுடைய ஹோலோகாஸ்ட் கொடுமைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே அதுல இருந்து தெரியும். Odisha file and Schindler's list ரெண்டையும் பாருங்க முடிஞ்சதுன்னா. மோடி வந்து டைரக்டா என்ன பண்ணாருன்னா வார்சாக்கு தான் போனார். அங்க போயிட்டு டொனால்ட் டஸ்க் அப்படிங்கிற பிரதம மந்திரியை சந்திச்சு பேசினாரு. பேச்சுவார்த்தைகள் நிறைய நடந்தது. எடுத்த உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, மிக்க மிக்க அவருடைய டொனால்டு டஸ்கனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு, இந்த மாதிரி உதவி வந்து யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. என்ன எதை பத்தி அப்படின்னா, 2022 யுக்ரைன் ரஷ்யா வார் நடந்தபோது யுக்ரைன்ல இருந்து கிட்டத்தட்ட 25,000 இருந்து 30,000 மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் MBBS அவங்கள வந்து அங்கிருந்து காப்பாத்தி இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாரு. சேஃபா கொண்டு வந்து சேர்த்துட்டாரு டெல்லியில. அதுக்கு ரொம்ப உதவி செஞ்சு, அதாவது அந்த 30,000 மாணவர்களையும் உதவி செஞ்சு வார் ஜோன்ல இருந்து வெளியே கொண்டு வந்து ஹெல்ப் பண்ணி எல்லாம் செஞ்சது வந்து போலண்டு. அதுக்கு வந்து மிக பெரிய அளவுல நாட்டின் சார்பாக பிரதம மந்திரி வந்து டொனால்ட் டஸ்க் போலந்து பிரதம மந்திரிக்கு நிறைய thanks சொல்லி இது பண்ணியிருக்காரு. நெகிழ்வா இது நடந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காந்தி சிலைக்கு மாலை போடுறது இதெல்லாம் யூஸ்வலா முடிஞ்சுது. இதெல்லாம் முடிஞ்சு வரும்போது நம்ம பார்த்தோம்னா இந்த ஈஸ்டர்ன் பிளாக் வந்து ஒரு காலத்துல வந்து எல்லாமே கம்யூனிஸ்டா இருந்ததை பார்த்தோம். போலண்டும் கம்யூனிஸ்ட் நாடாகத்தான் இருந்தது. போலண்டுக்கும் யுக்ரைனுக்கும் ரொம்ப பக்கத்து பக்கத்து நாடுகள், கிட்டத்தட்ட ஒரு 500-600 கிலோமீட்டர் அவங்க ரெண்டு பேருக்கும் பார்டர். அந்த கம்யூனிஸ்ட் நாட்டுல இருந்தது ஈஸ்டர்ன் பிளாக்ல இருந்த போலண்ட் வந்து நாளடைவுல வந்து ரஷ்யாவிலிருந்து விலகி அமெரிக்கா பக்கம் போயிடுச்சு. அதாவது நேட்டோ நாடுகள், நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அதுல வந்து மெம்பரா போலண்டை சேர்க்கப்பட்டது. யூரோப்பியன் நாடு அப்படிங்கிறது போதால அது இறங்கிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா ரஷ்யாவுடைய பகையை சம்பாதிச்சுக்கிட்டு, ஏற்கனவே சரியில்லைதான், அதுக்கப்புறம் இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நேட்டோ என்ன சொல்லுதோ அதுபடி செய்ய வேண்டியதா இருக்கு போலண்டுக்கு. இந்த இடத்துல நம்ம குறிப்பா எதை பார்க்கறோம் அப்படின்னாக்கா, இந்த போலண்டு வந்து நிறைய உதவி செய்யுது. நிறைய அகதிகள் வந்து யுக்ரைன்ல இருந்து போலண்டுக்கு போயிருக்காங்க. அங்க போய் அகதிகளா இருக்காங்க. நிறைய ஆயிரக்கணக்கில் பத்தாயிரக்கணக்கில் போய் அகதிகளா இருக்காங்க. போலண்டு வந்து யுக்ரைனுக்கு உதவி செய்யுது. இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யா எப்படி பாக்குது அப்படின்னா, போலண்டும் இந்த வார்ல இன்டைரக்டா யுக்ரைனுக்கு உதவி செய்யுது. ஓப்பனா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ரஷ்யா அதிபர் புட்டின் வந்து திருப்பி திருப்பி என்ன சொல்றாருன்னா, இது வந்து வெஸ்ட் வர்சஸ் ரஷ்யா வார், யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் வார் இல்ல, இதுல ஜெலன்ஸ்கி வந்து வெறும் ஒரு பகடக்காய் மாதிரி தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்காரு. இதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. போலந்து மட்டும் ஏன் இந்தியாவோட இவ்வளவு நல்ல ரிலேஷன்ஷிப்? நடுவுல வந்து மோடி அவர்கள், அதாவது 8ல இருந்து 10 வரைக்கும், 8ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி ஜூலைல வந்து ரஷ்யாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் ஓகே அங்க போயிட்டு வந்தார். அங்க போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்தபோது அங்க வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. வந்து ஒரு நல்ல அவார்டு கொடுத்தாங்க, ஹையஸ்ட் அவார்டு கொடுத்தாங்க. மோடி அவரை ஹக் பண்ணிக்கிட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது யுக்ரைனும் சரி போலண்டும் சரி, இந்தியா வந்து ரஷ்யாவோட ரொம்ப ரொம்ப நட்பு நாடு, நமக்கு ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் அதை பேசி ஒரு மாதிரி பகைமையா இல்லாத ஆனால் ஃப்ரெண்டு கிடையாதுங்கிற மாதிரி நடந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம வந்து போலண்டுக்கும் இந்தியாவுக்கும் என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப். ஒரு காலத்துல ஒரு ராஜா, அவர் பேர் வந்து நான் சொல்லிடுறேன் பாருங்க, ஜாம் சாஹேப் ஆஃப் நவநகர் அப்படிங்கிறது குஜராத்ல இருக்கிற அந்த ராஜா வந்து 1942 இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டு இருந்த போது போலண்டு நாட்டு மக்கள் ரஷ்யால ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து ரஷ்யா வந்து வெளியில தள்ளிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் இருக்கும். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வந்து குழந்தைகள். இவங்க எல்லாரையும் வந்து வெளியில தள்ளிட்டாங்க. எந்த நாடுமே அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கவே முடியல. அப்ப வந்து இந்த மகாராஜா தான் வந்து இந்த அவர் பேர் வந்து திக் விஜய் சிங் ஜடேஜா, அவரு தான் வந்து இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து குஜராத்ல தங்கிட்ட வச்சு நல்லா பாதுகாப்பா வச்சு அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு, வீடு, தங்கறதுக்கான இடம், சாப்பாடு போன்ற வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த உடனே அவங்கள ரொம்ப பத்திரமா போலண்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த நன்றி விசுவாசத்துக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, போலண்டு நாட்டு மக்கள் இன்னைக்கும் இந்திய இராணுவத்து மேலேயும் இந்தியாவோட மேலேயும் பயங்கர மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. அதன் காரணமாகத்தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அதாவது வார்சா நகரத்துல வந்து ஒரு மெமோரியல் வச்சிருக்காங்க. ஜாம் சாஹேப் ஆஃப் நவநகர் மெமோரியல் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஒரு குஜராத் ராஜா வந்து அந்த காலத்துல மன்னர் ஆட்சியின் போது போலிஷ் மக்களுக்கு யூஸ் பண்ணி உதவி பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கிற மக்கள் ஆட்சியில இன்னொரு குஜராத்தி, அதாவது பாரத பிரதமர் மோடி போலண்டுக்கு போயிட்டு நல்லுறவுகளை நல்லா புதுப்பிச்சுட்டு வந்திருக்காரு. அவங்களும் ரொம்ப பாராட்டி பேசியிருக்காங்க. போலண்ட் பிரசிடென்ட்லாம் பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காங்க. இதுல என்னன்னா, அந்த மெமோரியலை நீங்க பாத்தீங்கன்னா அவர் மலர் வளையம் வைக்கிறாரு, மேலேருந்து போட்டோ எடுத்திருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். அதை அது எந்த வடிவில் இருக்கு அப்படின்னா தாமரை வடிவில் இருக்கு. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட ஒரு மெமோரியல், அன்னைக்கே சொல்லியிருக்காங்க போல இருக்கு, ஒரு தாமரை சின்னத்தினுடைய தலைவர் வரப்போறாரு இங்க அப்படிங்கிறது குறிப்பா உணர்த்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த காலத்திலேயே. சரி, அது ஒரு பக்கம். இப்போ போலண்டுக்கும் இந்தியாவுக்கும் என்னென்ன மாதிரி பல உறவுகள் இருக்கு, நல்ல நட்பு நாடுகள் தான். இது மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு இரண்டு நாட்டுக்கும், இந்தியாவுக்கும் போலண்டுக்கும். அதை பத்தி ரொம்ப பிரஸ்தாபிச்சு ரொம்ப போற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு அவர், நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், வெளிநாட்டு உறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாதிரி ஏரியால அப்படின்னா, முதல் முதல்ல நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா T-72 அப்படின்னு ஒரு டேங்க் இருக்கு. இந்த டேங்க் ரஷ்யாவோட மேக்கு தான். ஒரு காலத்துல போலந்து வந்து ரஷ்யாவை சார்ந்து இருந்ததுனால ரஷ்ய ராணுவ தளவாடங்கள் நிறைய போலண்டு கிட்ட இருந்தது.
இதுல இருந்தது. மற்ற ஈஸ்டர்ன் பிளாக் எல்லா கண்ட்ரிலையுமே ரஷ்யாவினுடைய ராணுவ தளவாடங்கள் இருந்தது. அதனால போலண்டுக்கு வந்து அந்த T-72 டேங்கை பத்தி நல்ல புரிதல் இருக்கிறதுனால இப்ப அதை வந்து இந்தியாவுக்கும் வச்சிருக்கோம் நம்ம. அதனுடைய அப்கிரேடேஷன், மேம்படுத்தல், அது இது எல்லாமே செய்யறதுக்கு அவங்க உதவி செய்யணும். அது ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. இதை தவிர மற்ற டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம், அதாவது ஸ்பாட்ஸ் இதெல்லாம் நமக்கு வரப்போகுது, அதையும் நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது டெக்ஸ்டைல், அதுக்கப்புறம் வந்து அக்ரிடெக் டெக், அது இது மாதிரி, அதுக்கப்புறம் எனர்ஜி, கிரீன் எனர்ஜி, இது மாதிரி ஏரியாக்கள், அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி, இதை பற்றின பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு இந்தியாவுக்கும் போலண்டுக்குமான வர்த்தகங்கள்லாம் நல்ல மேலெடுத்து முன்னெடுத்து செய்யறதுக்கான இது போட்டிருக்கோம். இதை தவிர இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னாக்கா, இந்தியாவினுடைய ஒரு பிரிகேடியர் லெவல்ல ஒரு ஆர்மி ஆஃபீஸரை வந்து பர்மனண்டா போலண்டில் இருக்கிறதுக்கும் நல்லுறவுகளை பலப்படுத்துறதுக்குமான, அதாவது டிஃபென்ஸ் சார்ந்த நல்லுறவுகளை பலப்படுத்துறதுக்குமாக போலண்ட் அக்ரி பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம இருக்கு ஆல்ரெடி. அதை இன்னும் நல்லா பலப்படுத்துறது. பிரிகேடியர் லெவல்ன்றது பெரிய லெவல் ஆக்சுவலா. அந்த மாதிரியும் ஒரு உறவு ஸ்தாபிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, WB group அப்படின்னு இருக்கு. இவங்க வந்து டிஃபென்ஸ்ல மிகப்பெரிய அளவுல உற்பத்தி பண்றாங்க. இந்த குரூப்போடைய பார்ட், அதாவது ஒரு சப்சிடரி கம்பெனி மாதிரி WB India அப்படிங்கிறத வந்து ட்ரோன்ஸு, சைபர் செக்யூரிட்டி, இந்த மாதிரி பல ஏரியாக்கள்ல வந்து இந்தியாவோட கூட்டு சார்பாக சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு, எல்லாத்தையும் உற்பத்தி செய்யறதுக்கு இந்தியாவில் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த கம்பெனி இந்தியாவில் வரவழைக்கிறதுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இது எங்க உங்களுக்கு யூஸ் ஆக போகுதுன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்திருக்கோம், இந்தியாஸ் டிஃபென்ஸ் காரிடார் எங்கெங்க இருக்குன்னா யூபியில இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கு. வேற இந்தியாவில் ரெண்டு இடத்துல மட்டும்தான் அந்த டிஃபென்ஸ் காரிடார் வச்சிருக்காங்க. அதை பத்தின வீடியோல நம்ம பல விஷயங்களை பார்த்திருக்கோம். அந்த டிஃபென்ஸ் காரிடார்ல இந்த கம்பெனி வந்து பெரிய அளவுல முதலீடு செஞ்சு, நான் சொன்ன மாதிரி ட்ரோன்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த சைபர் செக்யூரிட்டி விஷயம், இதெல்லாத்துலயும் முனைப்பா எடுத்து செய்ய போறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம் இப்ப இந்த பிரதம மந்திரி போயிட்டு வந்ததுல, போலண்டுக்கு விசிட் பண்ணிட்டு வந்ததுல. அடுத்ததா இன்னொரு வந்து ஒரு கல்ச்சரல் ஆஸ்பெக்ட்ல நம்ம இன்னொரு எதை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இண்டாலஜி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட், அதாவது அது வந்து ஒரு சித்தாந்தம். அதை வந்து போலண்ட்ல பல பேர் பிராக்டிஸ் பண்றாங்க, கையில எடுத்து செய்யறாங்க. என்னது இந்த இண்டாலஜி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியாவினுடைய கலாச்சாரம், மொழி, அவங்களுடைய பிராக்டிசஸ், அந்த ரிலிஜன், இது எல்லாம் அவங்க ஸ்டடி பண்ணி பல பேர் அதுல நிறைய ஸ்டடி பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவும் பண்றாங்க, பரப்புரையும் செய்யறாங்க அதை பத்தி. இதுல குறிப்பா யார் யாரெல்லாம் இன்வால்வ்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 7-8 பேர் வந்து மோடியை வந்து சந்திச்சு அவருடைய பேசி இது பண்ணி, அதுல குறிப்பா ஒருத்தர் வந்து என்ன அப்படின்னாக்க ப்ரொஃபசர் மரியா கிறிஸ்டபர் அப்படின்னு. இவர் வந்து ஹிந்திலேயே உரையாடி இருக்காரு. பிரதம மந்திரியோட வரவேற்புரை கொடுத்திருக்காரு, பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு, எல்லாம் பியூர் ஹிந்தியில. அந்த மாதிரி அவர் ஸோ லாங்குவேஜ் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதை தவிர மற்றவங்க அந்த குழுல யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க, எல்லாருமே ப்ரொஃபஸர். நீங்க பார்த்தீங்கன்னாக்க ப்ரொஃபஸர் மொனிகா அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் ஹலீனா, அதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் டனுட்டா அப்படிங்கிறது. இவங்கெல்லாம் வந்து அவரை இது சில பேர் மட்டும் இவங்கெல்லாம் மோதியை சந்திச்சு அளவில் இருக்காங்க, ரொம்ப பேசியிருக்காங்க, ரொம்ப வானளவா புகழ்ந்திருக்காங்க. இவர் ஒரு வேர்ல்டு லீடரா நீங்க தலை உருவெடுத்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.